விஷ்ணு பகவான் பார்வதி தேவியை ஐம்பத்தி ஒரு துண்டுகளாக வெட்டுறாரு. அந்த ஐம்பத்தி ஒரு துண்டுகளும் விழுந்த இடம் தான் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களாக மாறுது. இதுல யோனி பீடம் விழுந்த இடம் தான் அசாம் kamakhya ஆலயம். அந்த ஆலயத்திலிருந்து agnirudhranswamigal அவர்களுடைய ஆசிர்வாதத்தால நேரடியாக நம்மளுக்கு இந்த குங்குமம் கிடைச்சிருக்கு. இது ஒரிஜினலான அசாம் kamakhya குங்குமம். இந்த குங்குமத்தை நம்ம நெத்தியில ஒரு வாட்டி இட்டுக்கிட்டா ஒரு வருஷத்துக்கு அதோடைய பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குங்குமத்தோட சேர்ந்து விசேஷமா நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய எந்திரமும் காரிய சித்தி எந்திரமும் வரும். அது மட்டும் இல்லாம சுக்கிர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரமும் சேர்ந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாம பூஜை பண்ணின லக்ஷ்மி குபேர காயின், அதே மாதிரி பஞ்சு பூ, யோக யோக ரத்தினக்கல், அதே மாதிரி லக்ஷ்மி சோழி, இது எல்லாமே சேர்ந்து கிடைக்கும். நம்மளுடைய kamakhya கோவிலிருந்து திருநூறும் பந்தன கயிறும் சேர்ந்தே கிடைக்கும். இந்த விசேஷமான ஒரிஜினல் kamakhya குங்குமத்தை நீங்களும் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா Rudhra Crystalலை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.